சொல்லுங்க சித்தப்ஸ், என்ன விஷயம்? என்னாச்சு? வர சொல்கிறேன், நீங்கள் பாட்டு அந்த பக்கம் பார்த்துருந்தா என்ன அர்த்தம்? என்ன என்ன சித்தப்ஸ் இதெல்லாம்?
இல்லை சந்தோஷ், உன் சித்தி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னான். என்னால் தாங்க முடியலடா. உன் அப்பா உன்னையும் தெய்வமாவையும் என்கிட்ட ஒப்படைக்கும் போது, இனிமே இவங்க என் குழந்தை இல்லை, உன் குழந்தை, பத்திரமா பார்த்துக்கடான்னு சொல்லி கொடுத்தாரு. உண்மையாக சொல்லணும்னா நான் பெத்த ராஜேஷ் மேலே கூட எனக்கு அவ்வளோ பாசம் கிடையாதுடா. ஆனால் உண்மையிலையும் தேவி மேலேயும் நானும் சித்தியும் உயிரே வச்சிருக்கோண்டா. ஆக்சுவலாக உனக்கு அப்போ ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச வயசு தான். தேவி பாவம், அவ கை குழந்தை. நாங்கள் தேவியை எவ்வளோ சீராட்டி பாராட்டி வளர்த்தோம் தெரியுமா? அப்படிப்பட்ட தேவிக்கு இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமைன்னும் போது அதை என்னால் கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணிக்க முடியல சந்தோஷ்.
சித்தப்ஸ் கூல் விடுங்க, எப்படியேவா போயிடும், எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்.
எப்படா எப்போ வரும்? தேவி கண்ணில் ஒரு நிமிஷம் வேணாம், ஒரு செகண்ட் கண்ணீர் வந்தாலே அதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. ஆனால் நான் இப்போ பார்க்கும்போதெல்லாம் அழுதுகிட்டு தான் இருக்கா. அந்த கொடுமையை காண சகிக்காத நான் ராஜேஸ்வரி அம்மாட்ட போய் சண்டை போட்டேன்.
சரி சித்தப்ஸ், நடந்து முடிஞ்சதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ராஜேஸ்வரி அம்மா கதிருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றது ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. நாம் தேவியோட வாழ்க்கையை காப்பாற்றி ஆகணும்.
சொன்னா உன் சித்தி எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னா. அதை கேட்டு தான் ரத்தம் கொதிச்சு போய் நிற்கிறேன். அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணுவாங்க. நம்ம ஃபேமிலியில நம்ம எல்லாரும் கை கட்டிக்கிட்டு அதை வேடிக்கை பார்க்கணும். கையாலாகாத தனம்.
ஆமாம், நம்ம எதுவுமே பண்ண மாட்டேங்கிறோம். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, பண்ண மாட்டோம்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
நம்மளால என்ன வேணா பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணுண்டா சந்தோஷ். என்ன பேசுற நீ? பாழா போன வயசு, வயசாகி தொலைச்சிடுச்சு எனக்கு. மனசுல இருக்கிற தைரியம் இப்போ உடம்புல இல்ல, பழைய தெம்பு இல்ல. இல்லைன்னா நேரா போய் அந்த தருதலை தலைமுடியை பிடிச்சி தரத்தர வந்து தெய்வமா காலில் போட்டுருவோம் அந்த ராஸ்கலை.
நான் சித்தப், நான் அவனை 4 தட்டு தட்டி இந்த வேலையை பண்ண மாட்டேனா? ஏற்கனவே கோவக்காரன்ற பேர் எனக்கு. அப்புறம் நான் ஏதோ ஒன்று பண்ண போய் அதனால தான் தேவியோட வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. எதுக்கு? அதனால தான் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு சும்மா இருக்கேன்.
அந்த கதிரை நம்ம வழி கொண்டு வரதுக்கு ஏதாவது பண்ணணும் சந்தோஷ். ஆனா என்ன பண்றதுன்னு புரியலையே.
ஆமாம், நான் சொன்னால் எதுவுமே கேட்க மாட்டீங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொன்னால் வேணாம் வேணாம், அப்புறம் என்ன தான் பண்ண முடியும்?
யார் சொன்னது வேணான்னு? எதுக்கு சொன்னாங்க வேணான்னு?
ஆக்சுவலாக அது நல்ல ஐடியாவாக இருக்கடா சந்தோஷ். போலீஸ்கிட்ட போனோன்னு வச்சுக்கோயேன், அவங்க ரகசியமாக விசாரணை நடத்தி இது குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்றதால கதிர்கிட்டையும் அவன் அம்மா கிட்டையும் பேசி ரெண்டு ஃபேமிலிக்குள்ளேயும் சுமூகமாக காம்ப்ரமைஸ் பண்ணி கதிரையும் தேவியும் சேர்த்து வச்சிருவாங்களே.
சரி, உங்களுக்கு இது புரியுது, மற்ற யாருக்கும் இந்த விஷயம் புரிய மாட்டேங்குது. அப்பாயின்மெண்ட் விஷயம் பெருசாயிடுன்றாரு, பாரதி என்பது தப்பாயிடுன்ற, பதிலியங்களா பொறுமையாக இருந்தார். இப்படி ஆளுக்காள் எனக்கு அட்வைஸ் பண்ணால் அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
எந்த விஷயத்துல பொறுமையாக இருக்கிறது? எவ்வளோ நாள் பொறுமையாக இருக்கிறது? ஏதோ நம்ம தேவி அங்கே போனதால கதிருக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்க போகிற விஷயம் நமக்கு தெரிஞ்சுது. இல்லைன்னா நமக்கு தெரியாமே அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கும்.
இப்போ நம்ம சைலண்ட்டாக இருக்கோம்ல, இதே மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்க, அதான் நடக்கும்.
நடக்கூடாதுடா சந்தோஷ். கல்யாணம் நடந்துட்டா அப்புறம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுடா. தேவி வாழ்க்கை இன்னும் சிக்கலாயிடும்டா. இங்க பாரு, தேவி இப்போ தனி மனுஷி இல்லை, கதிரோட குழந்தைக்கு அவன் அம்மா. பாவண்டா, அவ கதிரை அவ இன்னொருத்தி கூட ஷேர் பண்ணிக்கவும் முடியாது, அவனை பிரிஞ்சு வாழவும் முடியாது. உடனே ஏதாவது செஞ்சாகணும்டா.
என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்னு சொல்லுங்கள், நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நான் செய்கிறேன்.
என்னால் யோசிக்க முடியலடா. தேவியோட அண்ணன் நீ தான் ஏதாவது பண்ணணும் சந்தோஷ். சந்தோஷ், டேய் தெய்வமா விட்டுறாதடா. அப்புறம் அவ காலம் ஃபுல்லா கண்ணீரோட உன் முன்னாடி தான் நிப்பா. டேய், யாரை பத்தியும் யோசிக்காத. உனக்கு உன் தங்கச்சி தான் முக்கியம், அவளுடைய ஃபியூச்சர் லைஃப் தான் முக்கியம். துணிஞ்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுறா.
Come again steps.
வேற வழி இல்லடா சந்தோஷ். இங்க பாரு, இதை நம்ம செஞ்சாதான் கதிர் நம்ம வழிக்கு வருவான்டா.
ஓகே, தேவியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா it's okay. இதான் வழின்னா நோ ப்ராப்ளம் சித்தப்ஸ், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
தைரியமா கொடுறா, நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கேன். ஆனா ஒரே ஒரு ரிக்வஸ்டா, இந்த நல்ல காரியத்துல என் பங்கும் இருக்குன்னு யார்கிட்டயும் சொல்லிடாதடா.
என்ன சித்தப்ஸ்? பாய்.
இல்ல சந்தோஷ், நான் நல்லதுன்னு நினைச்சு செஞ்சாலும் அது தப்பா போயிடுதுடா. நான் எது செஞ்சாலும் உன் அப்பாலேருந்து ஆரம்பிச்சு உன் சித்தி வரைக்கும் என்னதான்டா தப்பா நினைக்கிறாங்க. அந்த பயம்தான், வேற ஒண்ணும் இல்லடா.
ஆனால் நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்ம தப்பான வேலை ஒன்றும் பண்ணலையே. தேவியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் தானே பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாண்டா, நாம எதுக்கு பயப்படணும்? கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அவங்கள குடும்பத்தோட தூக்கி உள்ள வைக்கிறோம்.
ஆ
ஆனா திருப்பி சொல்றேன் சந்தோஷ், இந்த ஐடியாவை நான் தான் கொடுத்தேன்னு நீ தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லிடாத. முக்கியமா பாரதிக்கு இந்த விஷயம் தெரியவே வேணாண்டா, ப்ளீஸ்.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
அப்போ நான் கம்ப்ளைண்ட்டை ரெடி பண்ணி வச்சிடுறேன், நீ சைன் மட்டும் போட்டுரு. நாளை காலையில் நான் வாக்கிங் போகும்போது நீ என் கூடவே வந்துரு.
சரி,
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காத சந்தோஷ், இந்த விஷயத்துல என் பேர் வராமல் பார்த்துக்கடா ப்ளீஸ்.
நான் பார்த்துக்கிறேன் சித்தப்ஸ்.
ஓகேடா, சாரி லேட் நைட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். தேங்க்ஸ்டா, குட் நைட்.
சரி, நீங்கள் இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காதீங்க, போய் படுங்க போங்க.
ஓகேடா.
ம்.
ம், பரவாயில்லையே, இவன் கூட இவன் பங்குக்கு சூப்பராக ஒரு ஐடியாவை கொடுத்து கலக்கிறானே. குட். நாளைக்கு இந்த குடும்பத்தில் ஒரு புது சூறாவளி சுற்றி சுற்றி அடிக்க போகுது. அதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தான் தெரியல. உன்னை எதுக்கு தெரியுமா என் கூட வர சொன்னேன்? அசிஸ்டன்ட் கமிஷனர் துரைராஜு இந்த டயத்துக்கு தான் வாக்கிங் வருவார். இங்கே தான் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். அவர்கிட்ட ஃப்ரீயாகவும் பேச முடியும்.
இல்லை, வாக்கிங் போகிற இடத்துல நம்ம இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இருக்குமா?
என்னடா சந்தோஷ் நீ புரியாமல் கேள்வி கேட்குற? சிட்டிலேயே பெரிய விஐபி ஃபேமிலி நம்மளுது. நாம் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் தான் போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். பட் இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெலாம் அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம குடும்ப கௌரவம் என்ன இருக்குது? நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பெரிய பேரும் ரெப்புடேஷனும் இருக்குல்ல.
ம்.
அதுவும் இல்லாமல் ஏசி துரைராஜ் இருக்கார்ல, உன் அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸு, எனக்கும் நல்ல பழக்கம்தான். அவர்கிட்ட ஃபோனில் நான் அந்த விஷயத்த சொன்ன உடனே அப்படியே குதிச்சு போயிட்டாரா. அவர் இன்னைக்கு ஆஃபீஸ் போன உடனே இந்த கம்ப்ளைண்ட் மேலே அவர் எடுக்கிற ஆக்ஷனை நீ பாரேன். அந்த கதிர் அப்படியே கலங்கி போய் பொட்டி படுக்கை எடுத்துக்கின்னு நேராக தெய்வமா காலில் வந்து விழுந்து கதறுவான் பாரு.
அவன் காலெல்லாம் ஒன்றும் விட தேவையில்ல. தேவியோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு அவளை ஏற்றுக்கிட்டா போதும்.
<laughs> சரி, அதை விடு. கம்ப்ளைண்ட்டில் நீ சைன் பண்ணிட்டல, படித்து பார்த்தியா?
ம், பண்ணிட்டேன். எதுக்கு? நீங்கள் தானே ரெடி பண்ணீங்க.
ம் ம் ம். அவர் இங்கே வரும்போது அவர்கிட்ட நான் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது உனக்கு ஜென்யூனாக ஏதாவது சொல்லணும்னா கூட பேசாமல் இன்டர்ஃபியர் பண்ணாமல் இருந்துரு. ஏன்னா அந்த ஆள் ஒரு மாதிரி டைப் இது, அதெல்லாம் பிடிக்காது அவருக்கு.
ஓகே.
சந்தோஷ், ஏசி வராரு, வா. Hello sir, good morning sir.
Hello mister Nataraj, very good morning.
ஏய் வா சந்தோஷ், சிதம்பரம் அண்ணன் பையன்.
Hello, nice to meet you.
Hello sir.
நல்லா இருக்கீங்க, வெரி ஹேண்ட்ஸம்.
Thank you.
சின்ன வயசில் பார்த்தது, நல்லா வளர்ந்துட்டீங்க.
<laughs> சந்தோஷ், அந்த கம்ப்ளைண்ட் கூட
ஆ.
எந்தாங்க சார், நான் சொன்னேனே.
அந்த கதிர் இருக்கானே, அவன் பயங்கர ஃப்ராடு சார். ஏதோ படம் டைரக்ட் பண்ணுறேன், படம் எடுக்கிறேன், அது இதுன்னு சொல்லி சந்தோஷ் தங்கச்சி தேவி மனசை மயக்கிட்டான். இந்த விஷயம் எங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி எப்படியோ அவளை ரிஜிஸ்டர் மேரேஜும் பண்ணிக்கிட்டான். இதெல்லாம் கூட பரவாயில்ல, எங்கள் அண்ணன் பாவம் வெகுளி, உங்களுக்கே தெரியும் அவரை பற்றி. அவரை ஏமாற்றி 500 கோடி ரூபாய் சொத்தை அவன் பேரில் எழுதி வாங்கிட்டான் சார்.
சித்தப் எதுக்கு அதெல்லாம்? இல்லை சார், ஆக்சுவலாக
இல்லை சந்தோஷ், சொன்னல உங்ககிட்ட, சொத்தை எழுதி வாங்கினது கூட பெரிய விஷயம் இல்லை சார்.
ம்
அதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, அவனுடைய அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு எங்கள் வீட்டு பொண்ணு கூட வாழ மாட்டேன்னு சொல்லி அவளை திருப்பி அனுப்பிச்சிட்டான் சார். அன்ஃபார்ச்சுனேட்லி இதில் இப்போ இன்னொரு பிரச்சனை என்னென்னா, தேவி இப்போ கர்ப்பமாக வேற இருக்கா சார். ஆ சரி, ஏதோ குடும்ப தகராறு, ரெண்டு குடும்பமும் ஒருத்தர் ஒருத்தர் மனசை விட்டு பேசி தீர்த்துக்கலான்னு பார்த்தா அவங்க கதிருக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க பிளான் பண்ணுறாங்க சார். எங்கள் பொண்ணு தேவி, அவள் தான் அஃபிஷியலாக அவனுக்கு ஒய்ஃபு. அவ இருக்கும்போதே இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணிப்பானா அந்த ராஸ்கல். சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, 25 இயர்ஸ் பேக்கு ஒரு மர்டர் கேஸில் என் அண்ணன் பேரை இன்வால்வ் பண்ணாங்க, கொலை கேஸில்.
அந்த கொலைக்கும் சிதம்பரம் சாருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அப்போவே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்களே.
ஆ அதுதான் சார், அந்த கேஸில் ஆக்சுவலாக கொலை செய்யப்பட்டது யாருன்னா இந்த கதிருடைய அப்பா தான் சார். இப்போ இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே அந்த மர்டர் கேஸை பேஸ் பண்ணி தான், அதை வச்சு தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
இது என்ன முட்டாள்தனமாக இருக்க? அந்த கதிர் ஃபேமிலியே தப்பாக இருக்கும் போல இருக்க.
ஆமாம் சார், ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாங்க, எங்களை மிரட்டுறாங்க. முக்கியமாக எங்கள் அண்ணன் பாவம் சார், உங்களுக்கே தெரியும் அவர் ரொம்ப நல்லவர்னு. அவர் அப்படியே இடிஞ்சு போய் உக்காந்துட்டாரு, ரூமை விட்டு வெளியே வரதே இல்லை. இன்ஃபேக்ட் நேத்தி அவருக்கு நெஞ்சு வலி வேற வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார்.
என்ன சொல்கிறீங்க? நான் அவர்கிட்ட பேசுகிறேன்.
ஐயோ வேணாம் சார், சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. என் அண்ணன் இப்போ இருக்கிற நிலைமையில நாம் யாருமே அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது தான் அவருடைய ஹெல்த்துக்கு நல்லது. நீங்கள் தான் அந்த கம்ப்ளைண்ட்டில் படிச்சிருப்பீங்களே, தயவு செஞ்சு உடனடியாக ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உண்மையாக சொல்லணுன்னா எங்கள் பொண்ணு தேவியோட வாழ்க்கை உங்கள் கையில் தான் சார் இருக்குது. அந்த குழந்தைய நீங்கள் தான் வாழ வைக்கணும். எங்கள் குடும்பத்துக்கும் ஒரு நல்ல வழி காட்டணும். நீங்கள் தான் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணணும் சார்.
என்ன மிஸ்டர் நடராஜ், இது கூட நான் செய்ய மாட்டேனா? இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கான், செகண்ட் மேரேஜுக்கு பொண்ணு வேற பார்க்கறானா அவன்? இது கிரிமினல் அஃபென்ஸ். சிதம்பரம் சார் தைரியமாக இருக்க சொல்லுங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
Thank you sir.
Punithavel இந்த கம்ப்ளைண்ட்டை ஸ்டேஷனில் கொடுத்துட்டு யாராக இருந்தாலும் சரி உடனே அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
Sir. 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 Okay sir.
சம்மந்தப்பட்டவங்க யாரும் மிஸ் ஆகிடக்கூடாது.
Yes sir.
Severe action எடுக்கணும்னு நான் சொன்னதாக சொல்லிடுங்க.
Sir. Okay sir.
இன்ஸ்பெக்டர்கிட்ட மறக்காம எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க.
Okay sir, சொல்லிடுறேன்.
நீங்க கிளம்புங்க.
Sir thanks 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 lot.
Santhosh, நீங்கள் சட்டப்படி தான் ஆக்ஷன் எடுக்க சொல்கிறீங்க. உங்கள் சைடு எந்த தப்பும் கிடையாது. நடவடிக்கை எடுக்க வேண்டியது என் கடமை.
ஆக்சுவலாக இந்த பிரச்சனை வந்தோடனே அதை எப்படி டீல் பண்ணுறதுனே தெரியல, ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். சித்தப்பா தான் இந்த ஐடியா கொடுத்தாரு.
நடராஜ் சார் எப்போவுமே புத்திசாலித்தனமாக யோசிக்கிறவர் தான். இல்லைன்னா தேவி குரூப் ஆஃப் கம்பெனியை கட்டி காப்பாற்ற முடியுமா?
கரெக்ட் தான் சார். பட் பிஸ்னஸில் ஜெயிச்சுட்டு லைஃப்பில் தோற்றுக்கூடாது இல்லையா?
மிஸ்டர் நடராஜன், இது மற்ற கேஸ் மாதிரி கிடையாது. ஃபேமிலி சம்மந்தப்பட்டது. டிபார்ட்மெண்ட்டில் நிச்சயமாக சிவியர் ஆக்ஷன் எடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே தானே?
ஓகே சார், நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் அது எங்கள் நல்லதுக்கு தான் எங்களுக்கு தெரியும் சார். எப்படியோ குடும்பம் நல்லா இருக்கணும், என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், அவள் கதிரோடு சேர்ந்து நல்லா வாழணும், அதான் சார் எங்களுக்கு வேணும். மெயினாக இந்த விஷயம் மீடியாக்கெல்லாம் கொஞ்சம் தெரியாமல் பார்த்துங்க சார். அதுக்காகத்தான் ஆஃபீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காம நீங்கள் வாக்கிங் வர இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
நீங்கள் டென்ஷனே ஆகாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
Thank you sir, thank you so much.
Okay, I will take care. Okay Santhosh, bye.
Thank you சித்தாப்ஸ், போகலாம்.
ஆ ஆ சந்தோஷ், தேங்க்ஸ்ண்ணா. லைஃப்பில் முதல் தடவையாக ஒரு அண்ணனா ஒரு தங்கச்சிக்கு என்ன செய்யணுமோ அதை 100% பர்ஃபெக்டாக செஞ்சுருக்க. தேவியோட வாழ்க்கையை காப்பாற்றிட்டடா. I am so happy about it. இதுக்கு 100% கிரெடிட் உனக்கு தான். இதில் எந்த கிரெடிட்டும் நான் எடுத்துக்க விரும்பலை. அதனால் யார் இதை பற்றி கேட்டாலும் என்ன இதில் தயவு செஞ்சு சம்மந்தப்படுத்திடாத. I am so happy, thank you so much.
Okay.
நம்ம ஸ்க்ரீன் பிளேயில் கரெக்டாக ஃபிட் ஆகி சொன்ன டயலாகை கரெக்டாக பேசிட்டு போகிறான் பாரு அண்ணன் பையன். இதோட தேவி வாழ்க்கை க்ளோஸ்.
கதிர் வீடு தானா?
ஆமா சார்.
அவனை கூப்பிடு.
எதுக்கு சார்? எதுக்கு அவனை கேக்குறீங்க? போலீஸ் தேடி வர்ற அளவுக்கு அவன் என்ன தப்பு பண்ணா?
என்னம்மா ஐயாவே எதிர்த்து பேசுற? அவன் மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. கூட்டிட்டு போய் மாமியார் வீட்டுல விருந்து வைக்க போறோம்.
கம்ப்ளைண்டா? யார் கொடுத்தது? என்ன விஷயம்?
நீ யாருமா?
நான் கதிரோட அம்மா.
உன் புள்ளைய நீயா கூப்பிடுறியா, இல்ல நான் உள்ள போய் அடிச்சு இழுத்துட்டு போட்டுமா?
என்னது, அடிச்சு இழுத்துட்டு போவீங்களா?
என்னம்மா கேள்வி கேட்டுட்டு இருக்க? ஐயா கூப்பிடுறாருல, கூப்பிடுமா அவனை.
கதிர் வீட்டுல இல்ல. அவன் வந்ததும் நானே ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரேன். என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு போங்க.
என்னம்மா ஓவரா பேசிட்டு இருக்கிற?
பொம்பளைகிட்ட வந்து இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அது தெரியுமா?
கான்ஸ்டபிள், இந்த அம்மா சட்டம் பேசிக்கிட்டு இருக்குது. ஏமா இந்த அம்மாவை ஜீப்ல ஏத்து.
இருமா.
நான் எதுக்கு சார் வரணும்? கம்ப்ளைண்ட் என் மேல வந்திருக்கா, என் புள்ள மேல வந்திருக்கா?
உன் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேர் மேலையும் வந்திருக்கு. கம்ப்ளைண்ட் வந்திருக்கிறது பிசினஸ் மேன் சிதம்பரம் ஃபேமிலியில இருந்து.
நீங்க வந்த உடனேயே அந்த ஆள் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பான்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏமா, உன் புள்ள சிதம்பரம் பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கர்ப்பமாக்கிட்டு இப்ப வாழ மாட்டேன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானாமே, அவனுக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்கு வேற ஏற்பாடு பண்ணிருக்கியா? ஒழுங்கு மரியாதையா ஜீப்ல ஏறிடு. உன்னை கொண்டு போய் ஸ்டேஷன்ல உட்கார வச்சா உன் புள்ள தன்னால வந்துட்டு போறான். வா,
நான் இப்ப அந்த சிதம்பரத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறேன், வாங்கிக்கிறீங்களா?
உன் கேள்விக்கெல்லாம் ஸ்டேஷன்ல வச்சு பதில் சொல்றேன். ஜீப்ல ஏறுமா.
சார் சார், யாரோ உங்கள்கிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க சார். கதிருக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணல சார்.
நீ யாரா?
கதிருக்கு தாய்மாமா சார்.
ஓ, நீ கொடுக்குற தைரியத்துல தான் இந்த அம்மா அவங்க பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுதா? கான்ஸ்டபிள், அந்த அம்மாவை ஜீப்ல ஏத்து.
இருமா, எங்க அக்கா ஜீப்ல ஏறணுமா சார்? நாங்க கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இதே எங்க ஊரா இருந்துச்சு அப்புறம் நடக்கிறத வேற.
என்னையே ஏத்து பேசுறியா?
தம்பி
பணத்துக்காக உங்க கதிரு எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணுவான், அவனை விட்டு வைப்பாங்களா? அவன் என்னவா இருக்கான், என்ன வேலை செய்யறான்?
Cinema director sir.
Cinema டைரக்டர்னு சொல்லி பொண்ணுங்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுக்கு உங்க ஒட்டுமொத்த குடும்பமும் சப்போர்ட்டா? ஏமா ஜீப்ல போய் ஏற போறியா இல்லையா? போ. யோ கான்ஸ்டபிள்.
அம்மா வண்டியில ஏறியா இல்லையாம்மா? ஏறுமா வண்டியில, இல்ல அடிச்சு இழுத்துட்டு போவேன்.
யோ, எங்க அக்கா மேல கை வச்சிருவியா நீ?
அப்போ ஒன்ன மிதிக்கவா?
நிறுத்துங்க. நான் ஜீப்ல ஏறி ஸ்டேஷனுக்கு வரணும், அவ்வளவுதானே?
ஆமா.
என் தம்பி அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, கையெடுங்க. நான் வரேன்.
அக்கா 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 அக்கா
வாமா.
ஏறு வண்டியில.
அக்கா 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 sir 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 அக்கா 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 சார் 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 சார், எங்க அக்கா பாவம்
ஏறுமா.
உன் மாப்பிள்ள கதிரு உடனடியா ஸ்டேஷனுக்கு வரணும், இல்ல இந்த அம்மாவை தூக்கி உள்ள வச்சிருவேன்.
சார், விட்டுருங்க சார். எங்க அக்கா விட்டுருங்க சார். சார் சார் சார், எங்க அக்கா விட்டுருங்க சார். சார், எங்க அக்கா விட்டுருங்க சார். சார் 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 சார்.
யோ வாயா. டிரைவர் வண்டி அடியா.
அக்கா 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 அக்கா, எங்க அத்தா இருக்கும்போது இந்த நிலைமை இல்லையே. எங்க அக்கா எவ்வளவு கௌரவமா வாழ்ந்துச்சு.
எங்க வீட்டுக்கு இதுவரை போலீஸே வந்தது இல்லையே. இப்ப போலீஸ் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. எங்க வழியில இல்ல, வம்சத்துல இல்ல. உங்களுக்கு போலீஸ் போனது.
மாமா, மாமா, என்னாச்சு மாமா? ஏன் அழுறீங்க மாமா? மாமா என்ன? அம்மா இங்க
மாப்பிள்ள, நாம மோசம் போயிட்டோம்டா.
என்ன மாமா சொல்றீங்க?
நம்ம பணக்கார புத்தியை காட்டிட்டாடா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாடா. போலீஸ்காரங்க வந்து அக்காவை ஜீப்ல ஏத்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்கடா.